வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ உங்களோட பேச போகிறேன். இப்போ நமக்கு வந்து நிறைய பித்ருக்கள் இருக்காங்க. இந்த பித்ருக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு மேலே தாத்தா பாட்டிகள். அந்த தாத்தா பாட்டிகள் அப்பா அம்மாங்க நமக்கு வந்து கொள்ளு ப த தாத்தா கொள்ளு பாட்டி, எள்ளு தாத்தா எள்ளு தாத்தா பாட்டின்னு ஒரு ரெண்டு மூணு தலைமுறை நம்ம சொல்கிறோம். ஆனால் இதில் வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளில் நமக்கு எவ்வளோ தாத்தா பாட்டிகள் பித்ருக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு நம்ப முடியாத நம்பர் நமக்கு வருது. ஆனால் அதுதான் உண்மை. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் ஆண்டுகள் உங்களுக்கு குறைந்தது ஆயிரம் கோடி தாத்தா பாட்டிகள் இருந்திருக்காங்க. இது உங்களால் நம்ப முடியலையா? இதுதான் உண்மை. ஆயிரம் கோடி தாத்தா பாட்டிகள் ஆயிரம் ஆண்டு ஆண்டுகள் தொடர்ந்து வாழையடி வாழையாக படைத்து அதில் கடைசியில் வந்த உன்னதமான படைப்பு தான் நீங்கள். இந்த உண்மை தான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு சயின்டிஃபிக்காகவும் ரேஷ்னல் திங்கிங் அப்படின்னு சொல்லப்படுகிற பகுத்தறிவு அடிப்படையிலும் உண்மையாகவே நடந்த விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இதுலேயே நான் காமிச்சிருக்கேன். அப்பா அம்மா நம்ம பிறக்கிறதுக்கு ஒரு அப்பா அம்மா காரணம். இது முதல் தலைமுறைன்னு வச்சுப்போம். இரு இருபத்தஞ்சு ஆண்டுகள். ஒரு அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறது பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறது. ஸோ அந்த இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே பிறக்கிறதுனால ஒரு அப்ராக்சிமேஷனுக்கு ஆவரேஜாக நான் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஒரு தலைமுறைன்னு வச்சுட்டு இருக்கேன். இந்த அப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, அப்பாவுக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. ஸோ அப்போது ரெண்டு தாத்தா பாட்டி. ஸோ அதுக்கு முதல் தா த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டி நாலு பேர். அது இதுக்கு இரண்டாம் தலைமுறை வச்சுப்போம், ஐம்பது ஆண்டுகள். ஸோ அதுக்கு அடுத்த தலைமுறை தாத்தா பாட்டி மூணாவது தலைமுறை, அது எழுபத்தஞ்சு ஆண்டுகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு தாத்தா பாட்டிகள் இருப்பாங்க. ஸோ அந்த அவங்கள பித்திருக்கள்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது நமக்கு மறைந்து போன நம்ம நிறைய பேர் பார்த்தா அப்பா அம்மா பார்ப்போம், அப்பா அம்மா தாத்தா பாட்டி பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற தாத்தா பாட்டிலாம் பார்த்தாலே கொஞ்சம் கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தாலாம் பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியம் தான். ரொம்ப ரேராக சில ஃபேமிலியில் நடக்கும். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே நமக்கு பித்திருக்கள் தான். ஸோ மூன்றாம் தலைமுறையில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட எட்டு பேர் இருந்திருக்காங்க. இதை எப்படியே மல்டிப்ளை பண்ணி பார்க்கும்போது ஒரு அமேசிங், அப்படியே நம்ம பிரம்மாண்டமாக நாம் வியக்கத்தக்க லெவலில் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு ஆயிரம் வருஷம் கூட நான் முழுக்க முடிக்கல, முழுக்க காமிக்கிறேன் உங்களுக்கு. நாலாம் தலைமுறை பார்த்தீங்கன்னா பதினாறு பேர் நூறு வருஷம். ஐந்தாவது தலைமுறை முப்பத்தி ரெண்டு பேர் நூற்றி இருபத்தஞ்சி வருஷம். ஆறாவது தலைமுறை ஒரு அறுபத்தி நாலு பேர் நூற்றம்பது வருஷம். ஏழாவது தலைமுறை நூற்றி இருபத்தெட்டு பேர் நூற்றி எழுபத்தஞ்சி வருஷம். எட்டாவது தலைமுறை இரநூத்தம்பத்தாறு பித்ருக்கள் இரநூறு வருஷம். ஒன்பதாவது தலைமுறை வந்து ஐநூற்றி பன்னிரெண்டு பித்ருக்கள் இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷம். பத்தாவது தலைமுறை ஆயிரத்தி இருபத்தி நாலு பித்ருக்கள் இரநூத்தம்பது வருஷம். பதினோராவது தலைமுறை ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு பித்ருக்கள் இரநூத்தி எழுபத்தஞ்சி வருஷம். பன்னெண்டாவது தலைமுறை நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு பி- பித்ருக்கள் முந்நூறு வருஷம். பதிமூணாவது தலைமுறை எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பித்ருக்கள் முந்நூற்றி இருபத்தஞ்சு. இப்படியே நம்ம கால்குலேட் பண்ணிட்டு போகிறோம். இதை நீங்களும் கால்குலேட்டரில் கூகுளில் எல்லாம் போட்டு பார்க்க முடியும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு. இப்போ நம்ம பாப்புலேஷன் பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு கோடி. இந்த எட்நூறு கோடி வந்து நம்ம எப்போ வர்றதுன்னு பார்க்குறோம். அந்த எட்நூறு கோடி வர வரைக்கும் நான் calculation பண்ணலான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது தலைமுறை ஐநூற்றி எழுபத்தஞ்சு வருஷம். அப்படியே கனெக்ட் பண்ணி நான் வந்து இருபத்தி நாலாவது தலைமுறை அறநூறு வருஷம், கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு கோடியே அறுபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு. இப்படியே மல்டிப்ளை. அப்புறம் மூணு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே. அப்படியே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தைந்து வருடங்களில் நமக்கு எட்நூற்றம்பத்தெட்டு கோடியே தொண்ணூற்றொம்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பித்ருக்கள், அதாவது தாத்தா பாட்டிகள். அப்போ தாத்தா எவ்வளோ பாட்டி எவ்வளோன்னு அது முதல் கணக்கை பார்த்தா தெரியும். ஸோ நம்ம எட்நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்தில் எவ்வளோ நான் நானூற்றி இருபத்தொம்போது கோடி தாத்தாக்கள், நானூற்றி இருபத்தொம்போது கோடி பாட்டிகள். சரி, அதுக்கும் மேலே எட்நூற்றம்பது வருஷம்னு போட்டோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழு கோடி. இதுக்கு மேலே போட்டால் நம்ம ஆயிரம் வருஷம்லாம் போட்டால் ஐயாயிரம் கோடிக்கு போயிடும். ஸோ இதை வச்சு தான் நான் சொல்கிறேன், எட்நூற்றம்பது வருஷத்துலேயே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழு கோடி வரும்போது ஒரு அப்ராக்சிமேஷன் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்களில் சில நமக்கும் தெரியாத சில முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்கள் நடக்கும். ஏன்னா சில பேர் நாற்பது வயசில் குழந்தை பிறக்கும். ஸோ அந்த மாதிரி. ஆனால் இப்போ யாருக்கா பிறந்த குழந்தைய தான் நம்ம கணக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். குழந்தையே பிறக்காதவங்களும் நம்ம கணக்கே எடுக்கலை. ஸோ இது வந்து அதுவும் நம்ம நமக்கு ஒரு நம்ம ஒரு பர்டிகுலர் பையன் ஒரு மனுஷனுக்கு உண்டான செயின் தான் இந்த செயின். இந்த செயினை வச்சு தான் நம்ம இப்போ இந்த calculation பண்ணியிருக்கோம். இது அருமையான இந்த கணக்கு பார்க்கும்போது இத்தனை தலைமுறைக்கும் நம்ம நிதானமாக கணக்கு பண்ணியிருக்கோம். அந்த கணக்கு பண்ணதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி இருபத்தஞ்சி வருஷங்கள்லையே இப்போ இருக்கிற பூமியோட மக்கள் தொகை எட்நூறு கோடி தான், அதை தாண்டிடுறோம். ஆனால் இந்த எட்நூற்றம்பது கோடியும் ஒரே நாளெல்லாம் வாழலை. பிறந்தாங்க, இறந்தாங்க, பிறந்தாங்க, இறந்தாங்க. இருபத்தஞ்சி வருஷம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் பத்து கோடி பேர் பிறப்பான், பத்து கோடி பேர் இறப்பான். ஸோ இருபத்தஞ்சி வருஷத்தில் இரநூத்தம்பது கோடி பேர் இந்த உலகத்தில் வந்துட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுதான் உண்மை. இப்போ தினைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் இறந்துட்டு இருக்காங்க தினைக்கும். ஸோ அப்பேற்பட்ட கணக்கில் தான் நம்ம இருக்கோம். இந்த விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து உங்களை எனக்கு வந்து இது எனக்கு மனசில் ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி பார்த்தப்போ தோணித்து. ஸோ அப்போ நம்ம சாதாரணமாக பிறக்கல, ஆயிரம் வருடங்கள்லாம் ஆயிரம் கோடிக்கும் மேற்பட்ட தாத்தா பாட்டிகள் நம்மளே உருவாக்கியிருக்காங்க, பித்ருக்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பித்ரு கர்மா பித்ரு பூஜையெல்லாம் பண்ணும்போது நீங்கள் சகல பித்ருக்களுக்கும் சமர்ப்பணம்னு சொல்கிறீங்க. அப்போது ஒரு ஆயிரம் வருஷத்துலேயே ஆயிரம் கோடி பித்ருக்களுக்கு மேலே இருப்பாங்கன்னா, அதுவும் நான் எட்நூற்றம்பது வருஷத்துலேயே வந்துடுச்சு. அது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் கோடி பித்ருக்கள் ஆகும். அப்போ இந்த மனித இனம் வந்து ஒரு லட்சம் வருஷமாக இருக்குங்கிறாங்க. நம்ம சனாதன தர்மம் இந்து மதமே நான் ஐம்பதாயிரம் வருஷம் இருக்குங்கிறாங்க. அதை புரியாமல் சில முட்டாள்கள் சனாதன தர்மம் சங்கிலிகளை உடைப்போம்னு சொல்கிறாங்க. சனாதனம் வந்து தான் மிகவும் உயர்ந்த ஒரு தர்மம்.
அது வந்து ஒரு அறிவுள்ள பகுத்தறிவுள்ள ஒரு தர்மம். மற்ற தர்மத்தை மாதிரிலாம் கொடூர மூட நம்பிக்கைகள் எதுவும் கிடையாது. கொலை செய்யாது, கற்பழிக்காது. இந்த ஒரு உயர்ந்த தர்மத்தை புரிந்து கொள்ள முடியாத முட்டாள் மங்கிகள் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த தர்மத்தின் வழியில் நம்ம இவ்வளோ பெரிய கண்டுபிடிக்கிறது நம்மள மாதிரி மூளையுள்ள சனாதன ம மனிதர்கள் மட்டுமே செய்ய முடியாது. மற்றவங்களும் கொஞ்சம் மூளை உபயோகிச்சானா எல்லாம் பண்ணலாம். இப்போ நம்மெல்லாம் கொஞ்சம் தான் மூளை உபயோகிக்கிறோம். ஐன்ஸ்டீன் மாதிரி பேர்லாம் இன்னும் நிறைய மூளை உபயோகிச்சு நிறைய கண்டுபிடிச்சாங்க. அவரே பத்து பர்சன்ட் தான் உபயோகப்படுத்திருக்கார். அதோட கம்மியாக உபயோகப்படுத்தி நம்ம இன்றைக்கி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எட்நூற்றம்பது ஆண்டுகளில் நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழு கோடி பித்திருக்கள் இருந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்தில் இது எப்படியே every twenty five years multiply பண்ணால் ஐயாயிரம் கோடியை தாண்டிடும். ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வந்துடும் ஆயிரம் வருஷத்தில். ஸோ அப்படி கணக்கு ரொம்ப க்ளீனாக போனால் பத்தாயிரம் கோடி, ஆயிரம் வருஷத்தில் பத்தாயிரம் கோடிக்கு மேலே பித்திருக்கள் இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசியும் ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமிக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்ம பித்திருக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அந்த பித்திருக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் நம்ம அமாவாசை போன்ற நாட்களை தர்ப்பணம் பண்ணுறோம். தர்ப்பணத்துக்கு மிக சிறந்த வழி என்ன? கோடிக்கணக்கான மரங்கள் நடுதல். இதுதான் நான் திருப்பி திருப்பி ஒவ்வொரு இந்துக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்கிறேன். அவன் எந்த மதத்தை சேர்ந்தாலும் சரி, அவன் பித்திருக்கு செய்யக்கூடிய ஒரே தர்மம் மரங்கள் நடுவது. அந்த மரங்கள் நடுங்களோடு ஒரு கடைசி இது பணியாவது எள்ளும் தண்ணியும் கரைச்சி விடுறது, நெல் கரைச்சி விடுறதுன்னு வச்சாங்க. எள்ளும் தண்ணி ஆற்றுல கரைச்சி விட்டால் அது போய் எங்கேயாவது முளைக்கும். இதை ப பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது ஒரு ஆற்றுல போய் எள்ளு தண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது மரம் நடுங்க, இல்லை வீட்டுக்கிட்ட இருக்க மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்க. இதுதான் உண்மையான அறிவு, உண்மையான பகுத்தறிவு, இதுதான் சனாதன தர்மம்னு சொல்கிறது. இதை நம்ம நிறைய பேர் கடைபிடிக்கிறதுல தயவு செஞ்சு இதை கடைபிடியுங்கள். அப்போ நீங்கள் ஒவ்வொரு பித்ரு தர்ம தண்ணிக்கும் ஆடி அமாவாசைக்கு என்ன பண்ணணும்? நிறைய மரம் நடணும், இருக்கிற மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். தை அமாவாசைக்கு என்ன பண்ணணும்? நிறைய மரங்கள் நடணும், மரங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். எந்த அமாவாசைக்கும் என்ன பண்ணணும்? நிறைய மரங்கள் நடணும், மரங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். அவ்வளோதாங்க பித்ரு தர்மம். மீதியெல்லாம் உங்கள் நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி, உங்கள் சடங்குகளுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் குலதெய்வ வழிபாடுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.